சட்டமன்றத்தில் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று கூறும் மத்திய அரசு ரவீந்திரநாத் தாகூருக்கு எங்கு சிலை மண்டபம் கட்டியுள்ளது என அமைச்சர் சுவாமிநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழ்தாய் வாழ்த்து நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. முடிவுற்ற நிகழ்ச்சி முடிவுற்ற பிறகு நாட்டுப்பண் பாடப்படுகிறது இல்லையா? அது உங்களுக்கு தெரியும். நடைமுறை நம்முடைய நடைமுறை. அவர்கள் ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சிகளில முதலிலும் நாட்டுப்பண், இறுதியிலும் நாட்டுப்பண் பாடுகிறார்கள். எனவே சில நேரங்களில் நமது தமிழ்தாய் வாழ்த்தும் அதில் சேர்க்கப்படுகிறது. நேற்றைக்கு கூட குடியரசு தினத்தில் முதல் துவக்க நிகழ்ச்சியாக நாட்டுப்பண்ணும், இறுதியாக நிகழ்ச்சி முடிவுற்ற பிறகு நாட்டுப்பண் தான் பாடப்பட்டது. அதில் எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. காரணம், தமிழ்தாய் வாழ்த்து சேர்த்த வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது. ஒன்றிய அரசுடைய வழிகாட்டுதலோடு அது நடைபெறுகிறது. அதிலே நாங்கள் தலையிடுவதோ, எங்கள் வற்புறுத்துவதோ அல்லது அதை அசிங்க, அதாவது தவறான சொல்களை அதை பற்றி சொல்வதோ எங்களுக்கு வழக்கம் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிற விதிமுறையை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று கருதக்கூடியவர், சட்டத்தை மதிக்கக்கூடியவர். எனவே புதிதாக வரக்கூடியவர்கள், ஆளுநர்கள் ஏதோ ஒன்றிய அரசை திருப்திப்படுத்த வேண்டும், அவர்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்க வேண்டும் என்று இது போன்ற சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர் வங்கத்து கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், நாட்டுப்பண் தந்தவர். இன்னைக்கு ஒவ்வொரு அரசு நிகழ்ச்சியும் நம்ம இறுதியில தமிழ் நம்முடைய அரசு, மாநில அரசு நிகழ்ச்சியில பாடுகிறோம், ஒன்றிய அரசுடைய நிகழ்ச்சியில முதல்ல பாடப்படுகிறது. ஆனால் அந்த வங்கத்து கவிஞருக்கு சென்னையில இந்த அரசு வந்த பிறகு சிலை அமைத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே அந்த வகையில அதை மதிக்கக்கூடியவர், அந்த வகையில அவருக்கே சிலை அமைத்தார். ஒன்றிய அரசு இவருக்கு எத்தனை இடத்துல சிலை அமைத்தார்கள்? ஒவ்வொரு அரசு நிகழ்ச்சியிலும் பாடக்கூடியது நாட்டுப்பண். அவருக்கு ஏதாவது சிலை அமைத்தார்களா அல்லது ஏதாவது இது போன்ற மணிமண்டம் கட்டினார்களா? எதுவும் கிடையாது. ஏதோ திடீரென்று நாட்டுப்பற்று வந்தது அவர்களுக்கு. எனவே அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் பணி ஏராளமாக.